Hey guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தைப்பூசம் பற்றின vlog தான் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னாலே நம்ம வந்துட்டு கோலத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் இந்த ஒரு கோலத்தை வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மந்த்லேயே வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுருந்தேன். மார்கழி மந்த்தே வந்து பார்த்திங்கன்னா நான் முருகருக்கு தைப்பூசம் அன்னைக்கு வேல் போட்டு கோலம் போடணும்னு சொல்லிட்டு ஒரு கோலம் சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த கோலம் தான் வீட்டு வாசல் கீழே வந்து போட்டிருந்தேன். கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் பர்ஃபெக்டாக வரல, ஏன்னா எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது, என்னால் உட்காந்து போடவே முடியல. ஒரு வழியாக வந்துட்டு கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே கண்டினியூஸாக டைம் வந்து ஒரு 5 o'clock ஆகிடுச்சு. ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ஒர்க் எல்லாமே அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ஐட்டம்ஸ்லாம் க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த தைப்பூசம்காக நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணணும்னு ரொம்ப ஒரு ஆசையாக இருந்துச்சு. நான் வந்து சிறுவாபுரிலாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா அடிக்கடி போயிட்டே இருப்பேன். பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்துட்டு போகிறதே இல்லை. ஏன்னா எனக்கு என்னால் முடியல, ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால போயிட்டும் வர முடியல. ஸோ வீட்டிலே வந்துட்டு எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நான் அபிஷேகம் பூஜைலாம் வந்துட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டே இருந்தேன். ஆனால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு சிலை இல்லவே இல்லை வீட்டில். பட் நிறைய ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் எனக்கு சிலை வேணும்னு சொல்லி நான் எங்கள் அப்பாக்கிட்டேயும் சொல்லிவிட்டேன். அவங்களும் வாங்க மறந்துட்டாங்க. எனக்கு எப்படியாவது வேணும்னு சொல்லி சண்டை போட்டு தாம்பரம் ஜெயச்சந்திரனில் இந்த குட்டி சிலை வந்து வாங்கியிருந்தேன். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 ருபீஸ் வந்தது. வேல் வந்து நான் ஆல்ரெடி திருச்செந்தூர்லேயே வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு 5 பொருள் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால், விபூதி அபிஷேகம், நெய் அபிஷேகம், சந்தனம், பன்னீர் வச்சு அபிஷேகம் பண்ணியிருந்தேன். உங்களால் வந்துட்டு 3 அபிஷேகம் தான் பண்ண முடியும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணலாம். பட் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. வேலுக்கும் வந்துட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு தீர்ந்துட்டு நல்லதே வந்து நடக்கும். ஸோ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கற்பூர தீபம்லாம் காட்டிட்டு சாமியெல்லாம் க்ளீன் பண்ணி அகெயின் பொட்டு வச்சு பூவெலாம் வச்சு அரேஞ்ச் பண்ணியாச்சு. அண்ட் சாமி படத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வந்துட்டு நான் வந்து 2 டேஸ் பிஃபோராகவே வந்து வாங்கிட்டேன். ஏன்னா அன்றைக்கி வந்து பயங்கர ரேட் சொல்லியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தேன். அப்போ வந்து பூ வந்து விற்றுருந்தாங்க. ஸோ முன்னாடியே வந்து வாங்கி வச்சுட்டேன் நான். வாங்கிட்டு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே அம்மா வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே அம்மா தான் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு வந்துட்டு நாங்கள் வடை பாயசத்தோட முருகருக்கு படைப்போம் அப்படின்றதுனால அன்றைக்கி சிம்பிளாக சாம்பார், ரசம் வச்சுட்டு தயிர் பச்சடி, வாழைக்காய், வடை இதெல்லாமே வந்து அம்மா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாயசம் மட்டும் நான் செஞ்சுருந்தேன். அண்ட் இந்த கோலம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் தான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்துட்டு திருப்பாகம் வந்து செஞ்சு முருகருக்கு படைக்கணும் அப்படின்றது என்னுடைய ஒரு விஷாக இருந்தது. பட் ஆனால் அன்றைக்கி வந்து என்னால் செய்ய முடியல, ரொம்ப டயர்டாக இருந்ததுனால. ஸோ சிம்பிளாக வந்துட்டு ஸ்வீட் வந்துட்டு பாயசமே வந்து செஞ்சு படைச்சாச்சு.
ஸோ இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷலுன்னு தான் சொல்வேன். நான் வந்துட்டு எப்பயுமே அகல் விளக்கில் தான் வந்து 6 விளக்கு வச்சு வெத்தலை தீபம் போடுவேன். இந்த ஒரு விளக்கு வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஒரு ஆசை. இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய கடையில் விசாரிக்கும் போது அதிகமாகவே தான் இருந்தது. பட் எனக்கே வந்து எதிர்பார்க்கல. நான் பாரிஸ் போனப்போ வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா முன்னாடி வந்துட்டு வேணாம், ரொம்ப காஸ்ட்டாக இருக்குது, நெக்ஸ்ட் மந்த் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி டிலே ஆகிட்டே இருந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்துக்கு ஒரு 15 டேஸ் முன்னாடியே நான் இந்த விளக்கும் வந்து வாங்கிட்டேன். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 800க்குள்ளே வந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாரிஸில் வந்து எத்திராஜுன்ற ஒரு கடையில் வாங்கியிருந்தேன். ஸோ வெத்தலை தீபமும் போட்டுட்டு பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ண பண்ண அவங்களும் கூட வந்துட்டு பூ வைக்கிறது, பொட்டு வைக்கிறது எல்லாம் பண்ணாங்க. வெற்றிலை தீபம் போடுறதுனால நம்மளுக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை ஹோரை டைமில் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வெற்றிலை தீபம் வந்து போடலாம். அகல் விளக்கு மட்டுமே கூட நீங்கள் வச்சு வந்து போடலாம். 6 வெத்தலை வச்சு ஒரு விளக்கு வச்சு கூட நீங்கள் வெற்றிலை தீபம் வந்து போடலாம். ஸோ நானும் வந்து வெற்றிலை தீபம் எல்லாமே போட்டுட்டு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ குத்து விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி அதையும் க்ளீன் பண்ணி பொட்டெல்லாம் வச்சுருந்தேன். எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு படையலும் வந்து போட்டாச்சு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிம்பிளாக தான் வந்து செஞ்சுட்டோம். வடை, பாயசம், அப்பளம், சைடிஷ் வந்து வாழைக்காய், சாம்பார், ரசம் தான் வந்து செஞ்சுருந்தோம். முருகருக்கு ஸ்பெஷலான செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பரணி, தைப்பூசம் இந்த மாதிரி நாட்கள்லாம் நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு அவரை வழிபட்டு வரலாம். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறதும் நடக்கும். நான் வந்துட்டு சிறுவாபுரி போகிற பழக்கம் உண்டு. இப்போ ரீசன்ட் டேஸில் வந்துட்டு போகிறது கிடையாது. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஹெல்த் இஷ்யூ அதிகமாக இருக்குன்னு ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால நான் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் எந்த அளவுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னா நான் வந்துட்டு பூஜை பண்ணி அவரை வழிபட்டுட்டு வரேன். ஸோ எனக்கு என்னோடய லைஃப்பில் பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நான் நினைக்கிறது எனக்கு நடந்திருக்கு. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ பாசிட்டிவாகவும் இருக்கும். நான் கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், மைண்ட் வந்து நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக வச்சுக்கலாம். கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் வந்து எப்பயுமே சாமி கும்பிடுவேன். நீங்களும் கண்டிப்பாக முருகருடைய மந்திரம், வெற்றிலை தீபத்துக்கு தனியாக மந்திரம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மந்திரம்லாம் நீங்கள் வந்து சொல்லி முருகரை வந்துட்டு வழிபடலாம். நாங்கள் தைப்பூசத்து அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து சாமி கும்பிட்டு எங்களுடைய வேண்டுதல் எல்லாமே வந்துட்டு நாங்கள் கோரிக்கையாக வச்சுருக்கோம் முருகர்கிட்ட. நீங்களும் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. வெற்றிலை தீபம் தனி வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அன்றைக்கி எங்கள் டே வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. நிறைய பேர் வந்துட்டு வேல்லாம் குத்தி வேண்டிப்பாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.